ஏ லூசு, என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
சாம்பிராணிதையும் போட்டுட்டு இருக்கேன், அதுக்கு ஏன் திட்டுற?
திட்டாம கொஞ்சம் வாங்களா உன்ன? ஹாஸ்பிட்டலா இருக்கேன்னு பாக்குறேன், இல்லைன்னா உன்னை அவ்வளவுதான்.
ஏன் இவ்ளோ டென்ஷன் ஆகுற? சாம்பிராணி வீட்ல போடுறோம், சாமிக்கு போடுறோம், ஆஸ்பத்திரிக்கு போடக்கூடாதா?
சிந்து, இதெல்லாம் இங்க போடக்கூடாது, பைத்தியமா உனக்கு? முதல்ல இதை வெளியே எடுத்துட்டு போய் அணைச்சிட்டு வா.
கீழே தான் போட்டிருக்கேன் டாக்டர், நான் மேலேயும் போய் போட்டுட்டு வந்துடுறேன்.
ஐயோ, ஏய் இரு, இங்க வா. ஏய், மேல ஐசியூ வார்டெல்லாம் இருக்கு, அங்க போய் சாம்பிராணி போடுறேங்கிற உன்னை கொன்னே போட்டுருவேன். போ, முதல்ல வெளியே போ.
என்ன டாக்டர், வீட்ல போடுற சாம்பிராணியா ஆஸ்பத்திரியில போட்டாதே என்னவா?
ஐயோ, இவளெல்லாம் வச்சுக்கிட்டு நான் எப்படி ஹாஸ்பிட்டல் ரன் பண்ண போறேனே தெரியல.